அவ்வளவுதான் நண்பர்களே. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு இந்த டாஸ்க்கை கிரிஞ்சு பண்ண போறோம். எனக்கு நம்ம அப்படிதான் தோணிக்கிட்டே இருக்கு. ஏன்னா சீசன் 6 இந்த டாஸ்க் நம்ம பார்த்திருக்கோம். அசீம் சீசன்ல, அந்த சீசன்லயே நம்ம லைவ்லாம் பார்த்தோம். அந்த சீசன்ல இந்த டாஸ்க்கை கொடுத்தோன்னே அவங்கவுங்க தனிப்பட்ட முறையில் என்னென்ன மாதிரி ஆடலாம், எப்படி கேம் ஆடலாம்னு சொல்லி அவங்களுக்குள்ள யோசிச்சுக்கிட்டாங்க. தவிர இவங்கள மாதிரி கூட்டம் கூட்டமா உட்காந்து ஒரு மீட்டிங்கை போட்டு இப்படி ஆடலாம் அப்படி ஆடலாம், இந்த கண்டென்ட் கூட அந்த கண்டென்ட் கூட, இப்படி கதை எழுது அப்படி அப்படி பண்ணதே இல்லை. ஸோ அதனால தான் நமக்கு அந்த சீசன் பார்க்கும் போது ரொம்ப ஆக்டிவா, ரொம்ப எப்படி சொல்லலாம், டக்குனு அதை பார்த்துக்கிட்டே இருக்கணும், ஆர்வமா இருக்கும். ஓ ஓகே, ஏதோ ட்விஸ்ட் இருக்கு ட்விஸ்ட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் என்ன டாஸ்க் கொடுத்தாலும் சரி, என்ன டாஸ்க், சின்ன டாஸ்கா இருந்தாலும் சரி, பெரிய டாஸ்கா இருந்தாலும் சரி, மொத்த மொத்தமா உட்காந்து ஒரு மீட்டிங்கை போட்டு பேசி அதுக்கு ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி ஒரு கண்டென்ட் எழுதி அந்த கண்டென்ட் லைவ்ல நம்மகிட்ட சொல்லி அதை நம்ம ஆல்ரெடி பார்த்து அதுக்கப்புறம் ரிட்டர்ன் அந்த கண்டென்ட் பண்ணும்போது அதை சலிச்சு நமக்கே வெறுப்பா இருக்கு. எப்படி நமக்கே வெறுப்பா இருக்கு. அந்த வகையில நேத்து இந்த டாஸ்க் அனௌன்ஸ் பண்ணல இருந்து ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா மீட்டிங்கை போட்டு போட்டு இதை பண்ண அதை பண்ண அதை பண்ணுன்னு சொல்லிட்டு ஸ்கிரிப்ட் எழுத ஆரம்பிச்சாச்சு. எப்படி வீட்டுக்குள்ள ஸ்கிரிப்ட் எழுத ஆரம்பிச்சாச்சு. எனக்கு தெரிஞ்சு ஏகப்பட்ட லவ் கண்டென்ட் இருக்கும் போது ஆல்ரெடி கிச்சன் சைட்ல ஒரு கன்றாவியான காதல் இருக்கும், அது உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். கண்டிப்பா நீங்க பார்த்திருப்பீங்க. நம்ம தர்ஷிகா விஷால் இவங்க ரெண்டு பேரும் ஒரு காதல் பண்ணிட்டு இருப்பாங்க. மாமா ஊறுகாய் நக்கி பாக்குறீங்களா, நல்லா இருக்கா மாமா, மாமா கேரட் சாப்பிடுங்க அப்படின்னு மாதிரி இவங்க ரெண்டு பேரும் எனக்கு தெரிஞ்சு அங்கிட்ட ஒரு காதல் கண்டென்ட் பண்ண போறவன. அப்படியே கட் பண்ணி இந்த பக்கம் பார்த்தா முத்து இங்க ஒரு கண்டென்ட் எழுதி கொடுத்துட்டு இருக்கான். எல்லாருக்குமே கண்டென்ட் எழுதி கொடுங்க, இப்படி பண்ணலாம், நீங்க இதை எடுத்துக்கோங்க, நீங்க அதை எடுத்துக்கோங்க, இதுபடி பண்ணாதான் சூப்பரா இருக்கும், ராணி நீங்க ராணி தானே, நீங்க இந்த மாதிரி டைலாக் சொல்லுன்னு சொல்லி எல்லாருக்குமே முத்து தான் கண்டென்ட் எழுதி கொடுத்துட்டு இருக்கான். நான் என்ன சொல்றேன், பேசாம இந்த சீசன் முடிஞ்சோன்னே டைட்டில் வின் பண்ணிட்டு முத்து வெளியே வந்தோன்னே அப்படியே முத்து வந்து அடுத்த சீசனுக்கு வந்து கிரியேட்டிவ் டீம்ல எடுத்துக்கோங்கடா பேசாம. ஏன்னா பயங்கரமா யோசிக்கிறான், உங்களோட நல்லா யோசிக்கிறான், ஸ்கிரிப்ட் கிரிப்ட்னு சொல்லிட்டு பயங்கரமா யோசிக்கிறான். இந்த வகையில இந்த ஜாக்லின் ஒரு கண்டென்ட் பண்ண ட்ரை பண்றாங்க, லவ் கண்டென்ட். எதுக்கு எடுத்தாலும் காதல் தானே, இந்த மக்களுக்குள்ள ஒரு காதல் கண்டென்ட் பண்ணலாம்னு சொல்லி ட்ரை பண்ணிட்டு நம்ம அருண் மட்டும் தான் வெட்டியா இருக்கான். சரி அருண் நீங்க வா, நீ ஒரு காதல் கண்டென்ட் பண்ண, அப்பதான் நல்லா இருக்கும், நீ யாரை லவ் பண்ற, நீ பேசாம நீங்க ஆள் செலக்ட் பண்ண அப்படின்னு மாதிரி நேத்து நைட்டே அருணுக்கு ஒரு காதல் செட் பண்ண ட்ரை பண்றாங்க. யாரெல்லாம் இருக்கா, சௌந்தர்யா இருக்கா, அப்படி இல்லைன்னா நம்ம வர்ஷினி இருக்கா, இவங்களெல்லாம் யாரையா செலக்ட் பண்ண உனக்கு ஒரு ஆளை செட் பண்ணிடும் அப்படின்னு மாதிரி அங்க ஒரு காதல் கண்டென்ட் ரெடி பண்றாங்க. மொத்தத்துல இந்த டாஸ்க்லயும் காதல் கண்டென்டாடா, இந்த டாஸ்க்லயுமா? ஆனா இந்த டாஸ்க்ல திருடெல்லாம் செய்வாங்களா, இந்த நகையெல்லாம் திருடிட்டு போனோம், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். பட் எனக்கு தெரிஞ்ச ஆண்கள் தான் அதுல சிறந்து விளங்குவாங்கன்னு எனக்கு தோணுது. என்ன ப்ரோ தமிழ்ல பேசுறேன்னா, அவன்ல வீட்டுக்குள்ள நேற்று நைட்டு பூரா தமிழ் தான் பேசிட்டு இருக்கான் ப்ரோ. அப்புறம் காதுக்கு அப்படியே நமக்கு தள்ளி தமிழ் தான் வருது. ஸோ மொத்தத்துல எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு வைக்க போற டாஸ்க்ல எல்லாம் ஆண்கள் வின் பண்ணுவான்னு எனக்கு தோணுது. அது மட்டும் இல்லாம ஒரு கனவு வந்துச்சு ப்ரோ, வீட்டுக்குள்ள முதல் டாஸ்கே ஏதோ அந்த களிமண்ணை வச்சு பொம்மை செய்யற மாதிரி ஒரு கனவு வருது, அது என்னன்னு தெரியல. அந்த டாஸ்க்லயும் ஆண்கள் தான் வின் பண்ணுவான்னு எனக்கு தோணுது. அடுத்த கட்டமா வீட்டுக்குள்ள இந்த பொருட்கள் எல்லாம் ஆண்கள் பயங்கரமா திருடுறாங்க போல. மொத்தத்துல தீபக் பயங்கரமா ப்ளே பண்ணுவார் எனக்கு தோணுது. ஏன்னா அவரு கொஞ்சம் ஆக்டிவா இருக்கார் இந்த டாஸ்க்ல. ஸோ தீபக் எனக்கு தெரிஞ்சு நிறைய ஸ்பேஸை கவர் பண்ணுவாருன்னு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம வீட்டுல ஒரு பூமர் அண்ணன் தம்பி உட்காந்து உயிரை போட்டு வாங்கிட்டு இருக்காங்க. எப்படி அந்த பூமர் அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் கண்டென்ட் பண்ண தயாராயிட்டாங்கன்னா நம்ம ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி மாதிரி பண்ணலாம். யாரு, நம்ம ரஞ்சித்தும் நம்ம சிவாவும், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம அண்ணன் தம்பி மாதிரி பண்ணுவோம், இல்ல ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி பண்ணுவோம். நீ அந்த பேர் எடுத்துக்கோ, நீ இந்த பேர் எடுத்துக்கோ. இல்ல சிவாக்கு என்ன பேர் வச்சிருக்காங்க, கலை புலியா. இன்னும் எதனா கேட்டுற போறேன் நானும் கொஞ்ச நேரம் அமைதியா இருந்தா கலை புலி கால்ரா வந்த புலின்னு எதனா சொல்லிட்டு இருக்காங்க. தயவுசெய்து.
ப்ரோ இவர் யாராவது சொல்லி நிறுத்துங்களா ப்ரோ, இந்த கண்டென்ட்டை போட்டு சொத போற வரேன்னு எனக்கு இந்த டாஸ்கையும் போட்டு சொதப்ப போறாரு எனக்கு ஃபீல் ஆயிட்டு இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அண்ணன் தம்பி மாதிரி ஒரு கண்டென்ட் பண்ண போறாங்களா? என்ன பண்றீங்க? ஆளுக்கு ஒரு குச்சி எடுத்துக்கிட்டு நல்லா கிழட்டு அண்ணன் தம்பி மாதிரி, ஏ ராணா ராஜா எங்களுக்கு சாப்பாடு கொடுக்க ராஜா ராஜா அப்படின்னு மாதிரி கம்பு ஊனிட்டே சுத்துங்கடா பேசாம. அதுக்கு மட்டும் தான் எனக்கு என்ன சொல்லன்னு தெரியல ப்ரோ. இவனு நேற்று நைட்டு இவனை மொத்த மொத்தமா உட்காந்து பேசுறதை வச்சு பார்க்கும்போது எனக்கு என்னமோ அந்த மொத்தத்தையும் கவுத்திருவோன்னு தான் தோணுது. மொத்தத்தையும் கவுத்த போறானு. இது எனக்கு என்னமோ வேஸ்ட் ஆக போகுது போறோம். இந்த வாரமா எனக்கு தெரிஞ்சு வேஸ்ட் தான். நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு இந்த இவ்வளவு கேரக்டர்ல இந்த ஒரு கேரக்டர் எனக்கு தெரிஞ்சு சூப்பரா பண்ணுவான்னு எனக்கு தோணுது ப்ரோ, இல்ல இந்த கேரக்டர் எனக்கு தெரிஞ்சு மாசா பண்ணுவான்னு தோணுதுன்னா யாரை சொல்லுவேன்னு சொல்லி மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. எனக்கு ரெண்டு கேரக்டர் தோணுது. எனக்கு தெரிஞ்சு தீபக் நல்லா பண்ணுவார், தளபதியில தீபக் சூப்பரா பண்ணுவாரு. அப்புறம் முத்து எனக்கு தெரிஞ்சு ஓவரா நல்லா கவர் பண்ணுவான். அடுத்த கட்டமா எனக்கு தெரிஞ்சு அருண் பண்ணுவான். இவ்வளவுதான் எனக்கு தெரிஞ்சு இவ்வளவு பேர் தான் மொத்தத்துல பண்ணுவான்னு எனக்கு தோணுது. இல்ல ஜாக்லின் ஒரு வகையில நல்லா பண்ணுவாங்க. மத்தபடி யாருமே நம்பிக்கை இல்லை. ஏன்னா தர்ஷிகாக்கு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைச்சி, காதல் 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 ஆ அப்படின்னு தர்ஷிகாக்கு அந்த ஒரு ஸ்பேஸ் கிடைச்சி. ஸோ தர்ஷிகா அந்த இடத்த விட்டு வெளியே வர போறதில்ல, கண்டிப்பா அங்க உட்காந்து காதல் கண்டென்ட் பண்ண போறாங்க. அது உங்களுக்கே தெரியும். சும்மாவே அவங்க அந்த நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து இந்த அனௌன்ஸ்மெண்ட் இருந்துச்சுல, இந்த பிக் பாஸ் வந்து ஒவ்வொருத்தருக்கான கேரக்டர் கொடுக்குறாங்க. அப்படி கேரக்டர் கொடுக்கும்போது கூட ஃபர்ஸ்ட் விஜய் விஷாலுக்கு வந்து குக்குன்னு சொல்லிட்டாங்க. ஓகேவா? சொல்லி முடிச்சோன்னா ஆப்போசிட்ல கேமரா அவங்க திருப்புறாங்க. தர்ஷிகா வந்து குனிஞ்சு குனிஞ்சு சிரிச்சிட்டு இருக்காங்க. எதுக்கு? அவங்களுக்கு கண்டென்ட் வேணுமா? அவங்களுக்கு அந்த எப்படியா அடுத்த பெண்கள் நமக்கு ஒரு குக்கு கொடுத்துட்டா நம்ம மாமா கூட சேர்ந்து நம்மளும் சமைச்சிடலாம்னு சொல்லிட்டு தர்சிகா அப்படியே மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டே இருக்காங்க. அதே மணிக்கு பிக் பாஸும் கொடுத்துட்டாரு. ஏன்னா பிக் பாஸ் ஒரு நேக்கா தான் கொடுப்பாரு. பிக் பாஸ் ஒரு கண்டென்ட் வரணும்னா யோசிச்சு தான் கொடுப்பாரு. அந்த வகையில கண்டிப்பா கிச்சனுக்குள்ள வந்து காதல் கண்டென்ட் வரப்போகுது அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. வரப்போகுது, இல்ல நம்ம ஒன்றும் சொல்றதுக்கு இல்ல, கண்டிப்பா காதல் கண்டென்ட் இருக்கும் போது எனக்கு இதுல ஒரு விஷயம் நம்ம பேசி ஆகணும். இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு ரஞ்சித் நிறைய ஸ்கோர் பண்ண ட்ரை பண்ணி மொக்கம் வாங்குவாருன்னு தோணுது. ஏன்னா நேத்தே ஒரு விஷயம் நீங்க நோட் பண்ணிருப்பீங்க, ரஞ்சித் வந்து இந்த விஷயம்லாம் நடந்து முடிஞ்சு எல்லாருக்கும் ஒரு கேரக்டர் கொடுத்த பிறகு மொத்தமா அங்க உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. யார் யார் என்ன பண்ணா, யார் யார் என்ன கேரக்டர் எடுக்கலாம், என்ன மாதிரி ஸ்டோரி ரைட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது அதுல வந்து அவருக்கான கதையை சொல்ல ட்ரை பண்றாரு அவரு. ஏன்னா அவர் சும்மாவே நிறைய கதை விடுவார், டப்பு டிப்புன்னு எடுத்து விட்டுட்டே இருப்பாரு. அந்த வகையில் அவர் ஏதோ ஸ்டோரி மைண்டுக்குள்ள வந்திருக்கும் போது அந்த ஸ்டோரியை வந்து அங்க திணிக்க ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. இவங்க யாருமே கேட்கல, இவங்க யாருமே கண்டுக்காம அமைதியா அவங்கவுங்க பேசிட்டு இருக்காங்க. டக்குன்னு கோப்பட்டாரு. நீங்க கவனிச்சிருப்பீங்க, டக்குன்னு கோப்பட்டு கத்த ஆரம்பிச்சு, ஏன்னா நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க சும்மா விஷயத்து பேசிட்டே இருக்கீங்க, எல்லாம் பேச விட மாட்டீங்களா, உங்க இஷ்டத்துக்கு பேசிட்டே இருப்பீங்களா அப்படின்னு சொல்லி கத்துறாரு. சோ இவர் ஒரு கண்டென்ட் இந்த டாஸ்க்ல பண்ண ட்ரை பண்றாரு. பட் அந்த கண்டென்ட் சக்சஸ் ஆகுமான்னு கேட்டா வாய்ப்பே கிடையாது. அது என்னால 100% சொல்ல முடியும். தனிப்பட்ட முறையில் ஏதாவது ஒன்று ஆன்னு சொல்லி சைட்ல சுத்துவாரு. பட் அந்த கண்டென்ட் ஹைலைட் பண்ணப்படுமான்னு கேட்டா எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு அவர் கண்டென்ட் மேல வாய்ப்பு இல்லை. அப்புறம் சிவா மேல வாய்ப்பு இல்லை. சிவாலாம் எனக்கு தெரிஞ்சு அதிகமா இந்த ஓவரா பண்ண ட்ரை பண்ணி கிரிஞ்சு பண்ணிடுவான்னு தோணுது. ஏன்னா அவர் நேற்று நைட்டே ஆரம்பிச்சிட்டார். நேற்று நைட்டே நான் இந்த கண்டென்ட் எடுக்க போறேன், நான் ஒரு கலை புலி, எங்க தாத்தா காலத்துல இருந்து நாங்கள் கலையில இருக்கோம், நான் கலையெல்லாம் எடுத்தேன்னா அப்படி கம்பு சுத்தாம விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காரு. அப்படியே நம்ம பக்கத்துல நம்ம ஆனந்தி இருக்காங்கல்ல, ஆனந்தியுமே இந்த பூபர் கேங்ல இணைஞ்சிட்டாங்க. ஸோ ஆனந்தியுமே அவங்களே ஏதோ ஒரு பேரை சொல்லி இப்படி இப்படி சொல்லிட்டு இருக்காங்க, இப்படி இப்படி செஞ்சுட்டு இருக்காங்க. கன்றாவி இதெல்லாம் பார்க்கணும் தலையெழுத்துறாடி. ஸோ அவங்களும் ஏதோ ஒரு கேரக்டர் சொல்லிட்டு இருக்காங்க. மொத்தத்துல இந்த 3 பூமர் சேர்ந்து இதோட பண்ண போறாங்க. அதுக்கு ஆப்போசிட்ல இங்க காதல் கண்டென்ட் இருக்க போது இந்த ராஜா ராணியை பொறுத்த வரைக்கும் சரியான மக்கு. நேத்து நைட்டு சேர்ஸ் போட ஆரம்பிச்சாச்சு, நீயும் நானும் ஒண்ணுதான் மச்சான், ரெண்டு பேருமே டம்மி, வா மச்சான் ஏதாவது பண்ணலாம்னு சொல்லிட்டு இருக்காங்க. மொத்தத்துல இவ்வளவு பேர் சேர்ந்து இந்த சீசனை அதாவது சீசனை முடிச்சிட்டாங்க, இந்த டாஸ்கை களிமண் மாதிரி கிண்டி எடுக்க போறாங்க. என்ன ப்ரோ களிமண்ணை சொல்லிட்டே இருக்கேன்னா எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கும், அதை போட்டு நீங்க ஏன் யோசிச்சுட்டு இருக்கீங்க? ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. பட் எனக்கு ஒன்றும் ஷூரா சொல்ல முடியும், நம்ம இவங்க இருக்காங்கல்ல சாச்சனா, அவங்க ராணியா இருக்காங்கல்ல, கண்டிப்பா பர்சனல் அட்டாக் பண்ணுவாங்க. இந்த ராணி பதவியை வச்சு பர்சனலா யார் யார் என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாமே பண்ணுவாங்க. எடுத்துக்காட்டுக்கு நம்ம சௌந்தர்யா எடுத்துக்கோங்க, ஒர்க்கரா வேலைக்கு சேர்ந்திருக்காங்க. ஸோ ஒர்க்கரை அப்பப்போ கூப்பிட்டு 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 இங்க வா ஒர்க்கர் இதை பண்ணு, இங்க வாங்க ஒர்க்கர் அதை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பா கூப்பிட்டு கூப்பிட்டு ஏதாவது வேலை செய்ய சொல்லுவாங்க. அந்த இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல சௌந்தர்யா ட்ரிகர் ஆவாங்க, அது ஏதாவது ஒரு பஞ்சாயத்தா மாறும்னு எனக்கு தோணுது. எனக்கு என்னமோ தோணுது, அப்படிதான் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமான்னு. பட் பண்றக்கூடிய ஆள் தானே சாச்சனா பொறுத்த வரைக்கும் பண்ணக்கூடிய ஆள் தான். அது மட்டும் இல்லாம படை தளபதியா நல்ல மஞ்சரி போய் மாட்டிக்கிட்டாங்க. ஒருவேளை மஞ்சரி வந்து படை தளபதியா இல்லாம கொஞ்சம் தள்ளி இருந்திருந்தாலோ, அதாவது இந்த ஒர்க்கரு காமனர்ஸ் அந்த மாதிரி பொசிஷன்ல போய் இருந்திருந்தா கண்டிப்பா செஞ்சிருப்பாங்க. நம்ம சாச்சனா வந்து வன்மத்தை கொட்டுறதுக்கு அந்த இடத்துல ஒரு ட்ரையை போட்டிருப்பாங்க. பட் பார்க்கலாம் என்ன மாதிரி கொண்டு போறாங்கன்னு சொல்லிட்டு. பட் எனக்கு பெருசா நம்பிக்கை இல்லை ப்ரோ. நான் திரும்ப திரும்ப அந்த ஒரு பாயிண்ட் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு பெருசா நம்பிக்கை இல்லை. ஆனா என்னால ஒரு விஷயம் ஷூரா சொல்ல முடியும், இந்த வாரம் நமக்கு போர் அடிக்க போகுது. இந்த வாரம் நமக்கு மிகப்பெரிய போரிங்கா இருக்க போது அது என்னால இந்த இடத்துல திரும்ப திரும்ப உறுதியா சொல்லிக்கிட்டே இருக்க முடியும். என்ன ப்ரோ சொன்னதே சொல்லிட்டு இருக்கேன்னு கேட்டா அவன் அப்படிதான் பண்றான ப்ரோ. பட் எனக்கு ஒரு விஷயம் மட்டும் எனக்கு உங்ககிட்ட கேட்கணும்னு நினைச்சுக்கிட்டே இருக்கேன். என்னன்னா, நான் நேற்று ஒரு விஷயம் கண்டென்ட் போட்டிருப்போம், தர்சிகா விஷால் இவங்களுக்கான காதல் கண்டென்ட் வந்து ஒரு வித்தியாசமா போயிட்டு இருக்கு. இல்ல தர்சிகா வந்து விஷால் வந்து நிறைய இடங்கள்ல ஃபோர்ஸ் பண்ணி இந்த காதல்ல கொண்டு வர ட்ரை பண்ண மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. மேபி இந்த கண்டென்ட் உண்மையாவே கண்டென்ட்டா பண்ண ட்ரை பண்றாங்களா, இல்ல தர்ஷிகாக்கு வந்து ஒரு ஃபீலிங்ஸ் வந்துட்டா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. பட் அதை நான் உங்ககிட்ட கேட்கணும், உங்களுக்கு அந்த அதுல வந்து என்ன மாதிரி தோணுது? உண்மையா ஃபீலிங்ஸ் வந்து இந்த விஷயங்களை பண்றாங்களா, இல்ல வீட்டுக்கு ஒரு கண்டென்ட் பண்ணோம், அந்த கண்டென்ட் பண்ணா நம்ம தப்பிச்சிடான்னு சொல்லி இந்த விஷயங்களை பண்றாங்கன்னு சொல்லி உங்களுக்கான கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன் போட்டு.